சுபஹுடைய தொழுகைக்கு முன்னால் இருக்கக்கூடிய இரண்டு ரக்காயத்து சுன்னத் இருக்கிறது. ஒரு நாளைக்கு அஞ்சு நேர தொழுகைகளுக்கு முன்பின்னதாக ராத்திபான சுன்னத்துக்கள் யார் பன்னிரண்டு ரக்காயத்துக்களை தொழுது வருகிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுவர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்டுகிறார் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ராத்திபான முன்பின் சுன்னத்துக்களில் சுபஹுக்கு முன்னால இரண்டு ரக்காயத்து சுன்னத் இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் இந்த சுபஹுடைய முன் சுன்னத்து இரண்டு ரக்காயத்துக்களையும் வித்ருடைய தொழுகைகளையும் நான் விட்டதை கண்டதே கிடையாது. பிரயாணத்துல இருந்தால் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்ருடைய தொழுகையையும் சுபஹுட முன் சுன்னத்து இரண்டு ரக்காயத்துக்களையும் விட்டதை நான் கண்டது கிடையாது. அந்த ரெண்டு ரக்காயத்து சுன்னத்துக்கும் என்ன நன்மை சொல்லப்படுகிறது? ஹைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா, இந்த உலகம் இந்த உலகத்தில் உள்ள அத்தனையையும் விட சிறந்ததாகும் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இமாம்கள் சொல்கிறார்கள், முஹத்திஸ்கள் ஹதீஸ்களை அறிஞர்கள் சொல்கிறார்கள், சுபஹுக்கு முன்னுக்கு இருக்கிற இரண்டு ரக்காயத்து சுன்னத்தான தொழுகைக்கே இந்த அளவுக்கு முக்கியத்துவம் என்று சொன்னால், அப்ப சுபஹுடைய தொழுகையின் முக்கியத்துவத்தை ஒரு அடியான் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சுபஹுடைய சுன்னத்து தொழுகைக்கே உலகம் உலகத்தில் உள்ள அத்தனையையும் விட சிறப்பானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஒரு அடியான் இந்த சுபஹுடைய தொழுகையின் முக்கியத்துவத்தை மிக கவனமாக அவன் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று முஹத்திஸ்கள் மிக தெளிவாக சொல்கிறார்கள். நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில இந்த இரண்டு ரக்காயத்து சுன்னத்தையும் விடாததின் காரணமாகத்தான் சுபஹுடைய முன் சுன்னத்து இரண்டும் சுன்னா முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்து என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனாலதான் முஹத்திஸ்கள் சொல்கிறார்கள், ஹதீஸ்களை அறிஞர்கள், யாருக்கு சுபஹுடைய முன் சுன்னத்து இரண்டு ரக்காயத்து தவற விடப்படுகிறதோ, எழும்பி வந்தம் ஜமாஅத்து நடக்குது, சுபஹ ஜமாஅத்தோட தொழத்தான் வாய்ப்பு கிடைக்கிறது என்றிருந்தால் அந்த ஜமாஅத்தை முடித்து விட்டு முன் சுன்னத்தை பின்னுக்கு தொழக்கூடிய வாய்ப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது மார்க்கம். ஏன்? அது சுன்னா முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில விடாத சுன்னத் என்பதை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் அன்புக்குரியவர்களே. அப்ப அந்த ரெண்டு ரக்காயத்து சுன்னத்துக்கு இருக்கிற முக்கியத்துவத்தை விட இரண்டு ரக்காயத்து சுபஹுடைய தொழுகைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை நாங்கள் இந்த ஹதீஸினூடாக விளங்கிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த சுபஹுடைய தொழுகையின் முக்கியத்துவத்தை விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு இரவும் ஒரு மனிதன், ஒரு அடியான் தூங்குகிற பொழுது ஷைத்தான் அவனுடைய கழுத்தில் மூன்று முடிச்சு போடுகிறான்.
அவன் அதிகாலையில் நேர காலத்தோடு எழும்பி இறைவனை ஞாபகப்படுத்தினால், தூங்கி எழுந்தாலும் ஒரு திக்ர், ஒரு துஆவை நபி அவர்கள் சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். அழகான துஆ. இந்த துஆவை ஒருவர் ஓதி அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகிறார் என்று சொன்னால் ஷைத்தான் போட்ட முதல் முடிச்சு அவிழ்க்கப்படுகிறது. அவர் வுது செய்தால் ஷைத்தான் போட்ட இரண்டாவது முடிச்சு அவிழ்க்கப்படுகிறது. வுது செய்துவிட்டு அவர் தொழுதால் ஷைத்தான் அவருக்கு போட்ட மூன்றாவது முடிச்சும் அவிழ்க்கப்படுகிறது. அன்றைய நாள் நல்ல உள்ளத்தோடும் உற்சாகத்தோடும் ஆரோக்கியமானவராகவும் அவர் மாறிவிடுகிறார். வ இல்லா, இல்லை என்று சொன்னால் எழும்பி அல்லாஹுவை ஞாபகப்படுத்தவும் இல்லை, உது செய்யவும் இல்லை, தொழவில்லை, சுபஹுடைய தொழுக ஒரு அடியானுக்கு இல்லை என்று சொன்னால் அஸ்ப ஹபீசன் நப்சி, உள்ள மோசமான உள்ளமாகத்தான் அன்றைய நாள் அவர் காலை பொழுதை அடைந்து கொள்கிறார். சோம்பேறியாகத்தான் அன்றைய நாள் அவருக்கு காலை பொழுது அமைந்து விடுகிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பார்க்கிறோம். அதிகாலையில நேர காலத்தோடு எழும்பி தொழுகிற ஒரு தொழுகையாளிக்கு ஷைத்தானுடைய முடிச்சிலிருந்து விடுபட்டு ஒரு உற்சாகத்தை அல்லாஹு தாலா கொடுக்கிற அதே நேரத்தில் உள்ளத்தில் நிதானத்தையும் பக்குவமான உள்ளத்தையும் ஆரோக்கியமான உள்ளத்தையும் திடகாத்திரமான உள்ளத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கிறான் என்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்புக்குரியவர்களே, இது மட்டும் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம பாரிக் உம்மத்தி ஃபீ புக்கூரிஹா, யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்துக்கு அதிகாலை நேரத்தில் பரக்கத்து செய்வாயாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரத்தின சுருக்கமான ஆழமான அர்த்தத்தை கொண்ட ஒரு துஆ. சாதாரணமாக எங்களுடைய வாழ்க்கை நடைமுறையில் அனுபவித்தவர்களுக்கு தெரியும், நாங்க நேரம் தாழ்த்தி எழும்பி ஒரு ஏழரை எட்டு மணி ஒன்பது மணிக்கு பிறகு எழும்பி தூங்கி எழும்பினதுக்கு பின்னால நாங்க லுகர் வரைக்கும் அசர் வரைக்கும் செஞ்சு முடிக்க இயலாத வேலையை கூட சுபவுக்கு நேர காலத்தோட எழும்பி காலையில ஏழு மணிக்கு முதல் கூட செஞ்சு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு அந்த எங்களுடைய வேலையையும் அல்லாஹு தாலா இலகுபடுத்துகிறான். இது இயல்பாக அனுபவித்தால் மட்டும் விளங்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவினுடைய பிரதிபலன். நேர காலத்தோட எங்களுடைய தொழிலை ஆரம்பித்து எங்களுடைய வேலையை ஆரம்பித்தால் அதுல பரக்கத் இருக்கிறது என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சும்மா நாங்க கேட்கிற துஆ மாதிரி இல்ல, எங்க உம்மத்துக்கு நபி அவர்கள் கேட்ட துஆ, அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபீ புக்கூரிஹா, அதிகாலையில என்ற உம்மத்துக்கு பரக்கத்து செய்து விட ரப்பே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள் என்று சொன்னால் சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது.